We the Phoenix.
மொழிவாரி மாநிலங்கள் பகுதி ரெண்டு வீடியோ இது. ஏற்கனவே வந்து மொழிவாரி மாநிலங்கள் பற்றின முதல் வீடியோ இருக்குது, அது டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, போய் பார்த்துங்க. இப்போ மொழிவாரி மாநிலத்துடைய முக்கியமான பகுதியாக பார்க்க போகிறோம். மாநில மறுசீரமைப்பு சட்டம் ஆயிரத்தி ஐம்பத்தி ஆறில் நிறைவேற்றப்பட்டது. இந்த மாநில மறுசீரமைப்பு சட்டம் எப்போ நிறைவேற்றப்படுது அப்படின்னு பார்த்தோம்னா முப்பத்தி ஒன்று ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டு ஒன்று பதினொன்று ஆயிரத்தி ஐம்பத்தி ஆறில் நடைமுறைக்கு வருது. இதற்கான சட்ட திருத்தம் வந்து ஏழாவது சட்ட திருத்தம் சொல்லுவாங்க, அமெண்ட்மெண்ட். ஓகேவா? ஆயிரத்தி ஐம்பத்தி ஆறுல நிறைவேற்றப்பட்டது. அடிக்கடி தேர்வுல கேட்கறது ஞாபகம் வச்சுக்க. ஏழாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி ஐம்பத்தி ஆறு. இது வந்து ஏபிசிடி பிரிவு மாநிலங்களை ரத்து செய்யுது. இது வந்து அரசியல் அமைப்பு சட்டத்துல வந்து குறிப்பிட்ட ஆயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறுல இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல என்ன பண்ணிருந்தாங்க, மாநிலங்கள் வந்து ஏபிசிடின்னு மூ நான்கு வகையா பிரிச்சு வச்சிருந்தாங்க. இப்ப இதை ரத்து செய்து இந்த மாநில மறுசீரமைப்பு சட்டம். அடுத்து ரெண்டாவது வந்து பதினான்கு புதிய மாநிலங்களை உருவாக்குது, ஆறு புதிய யூனியன் பிரதேசங்களை உருவாக்குது. இது நடைமுறைக்கு வந்ததுதான் நவம்பர் பதினொன்னு நவம்பர் ஒன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. இது வந்து ஏழாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி ஐம்பத்தி ஆறுல நிறைவேற்றப்பட்டது. இப்ப மாநில மறுசீரமைப்பு சட்டத்தில் எத்தனை சொன்னோம், பதினான்கு மாநிலங்கள் உருவாக்கப்பட்டதா சொன்னோம். அந்த பதினான்கு மாநிலங்களும் நம்ம எப்படி நினைவுல வச்சுக்கலாம், ஒரு ஷார்ட்கட்டா நான் சொல்லித்தரேன் உங்களுக்கு. A B J, A P J Kalam, K M K M A P J K M O P R U W. இந்த ஷார்ட்கட் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. A P J Kalam, K M Kalam, O P R U W. இந்த வேர்டு ஞாபகம் வச்சுன்னா பதினான்கு மாநிலங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு மாநில மறுசீரமைப்பு சட்டத்தில் அந்த பதினான்கு மாநிலத்தை ஞாபகம் வச்சுக்கலாம். இப்போ ஏல பார்த்தீங்கன்னா ஆந்திராவும் அசாமும் வரும். அப்போ ஏ ஃபார் ஆந்திரா, அசாம். ஓகேங்களா? அடுத்தது பில வந்து அது போல வந்து பாம்பே, அதான் இப்போ வந்து குஜராத், பாம்பே தான் மகாராஷ்டிரா ஆயிட்டு, பாம்பே பீகார் இரண்டு மாநிலங்கள் உருவாயிருக்கு. ஜேல வந்து Jammu and Kashmir, J J N K தான் ஜே. அடுத்து கே வந்து கேரளா. அடுத்து வந்து எம் வந்து மூணு மாநிலங்கள், அதுல வந்து ஒன்று வந்து மதராஸ் ஒன்று, மத்திய மாகாணம் ஒன்று, அதான் வந்து மத்திய பிரதேசம் மத்திய மாகாணம். அடுத்து மூணாவது வந்து மைசூர், இதுக்கு கர்நாடகா ஆயிட்டு. இந்த மூன்று மா மூன்று மாநிலங்களும் எம்ல. ஓல வந்து ஒடிசா, பில வந்து பஞ்சாப், ஆர்ல வந்து ராஜஸ்தான், யூல வந்து உத்தரப்பிரதேசம், டபிள்யூல வந்து வெஸ்ட் பெங்கால். ஓகேவா? இப்ப இந்த பதினான்கு மாநிலம் வந்துட்டு பாருங்க. இப்ப ஏல ரெண்டு, பில ரெண்டு, ஜேல ஒன்று, கேல ஒன்று, எம்முல மூணு, இதுல ஒன்று, இதுல ஒன்று, இதுல ஒன்று, இதுல ஒன்று, மொத்தம் சேர்த்தா பதினான்கு மாநிலங்கள் வந்துடுது. அப்ப ஏல பி ஜே, அதான் ஏபிஜே கேஎம் ஓபிஆர் யூடபிள்யூ அப்படின்னு ஈஸியா ஞாபகம் வச்சுக்கலாம். மொழிவாரி மாநிலங்கள்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுக்கு முன்னாடி, அதாவது ஆயிரத்தி ஐம்பத்தி ஆறு மாநில மறுசீரமைப்பு சட்டத்தை பார்த்தோம். அதுல பதினான்கு மாநிலங்கள் உருவாயிட்டு, இப்ப ஐம்பத்தி ஆறுக்கு பிறகு உருவான அந்த மாநிலங்கள் என்னென்ன, இப்ப பதினஞ்சாவது மாநிலம் எது அப்படின்னு எக்ஸாம்ல கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இப்ப பதினஞ்சாவது மாநிலம் எதுன்னு கேட்டா குஜராத். பதினஞ்சாவது மாநிலம் குஜராத். வருஷம் எந்த வருஷம் ஞாபகம் வச்சுக்கணும்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது. அப்ப பதினஞ்சாவது மாநிலம் குஜராத் ஆயிரத்தி அறுபது. பதினாறாவது மாநிலம் நாகாலாந்து. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுல உருவானது. அடுத்து பதினேழாவது மாநிலம் ஹரியானா. ஹரியானா இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுல உருவானது. பாத்தீங்களா? அறுபது, அறுபத்தி மூணு, அறுபத்தாறு, குஜராத், நாகாலாந்து, ஹரியானா. அடுத்து வந்து பதினெட்டாவது மாநிலம். பதினெட்டாவது மாநிலம் எதுன்னு பார்த்தோம்னா இமாச்சல பிரதேஷ். இமாச்சல் அப்படின்னு நாம வச்சுக்கோம். இமாச்சல் வந்து பதினெட்டு, இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணு. அடுத்தது பத்தொன்பது, இருபது, இருபத்தொன்னு, இது மூணையும் வந்து வரிசையா ஞாபகம் வச்சுக்கணும். பத்தொன்பது, இருபது, இருபத்தொன்னு மூணுமே வந்து ஒரே வரிசையில ஞாபகம் வச்சுக்கணும். ஏன்னா இது மூணும் ஒரே நாள்ல தான் உருவானது, வருஷமும் அதே வருஷம்தான். அதனால வந்து மணி, ரைட்டுங்களா? இப்ப மணி திரும்பி பாரு மேகலா அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. மணிப்பூர், திரிபுரா, மேகாலயா ஈஸியா ஞாபகம் வச்சது ஒரே வழி இதுதான். இது எல்லாமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல. அப்ப ஷார்ட்கட் என்னன்னா மணி திரும்பி பாரு மேகாலயாவை அப்படின்னு ஞாபகம் வச்சுன்னா மணிப்பூர், திரிபுரா, மேகாலயா. ஏன்னா வந்து இதுதான் அதோட ஆர்டர். பத்தொன்பதாம் மாநிலம் மணிப்பூர், இருபதாம் மாநிலம் திரிபுரா, இருபத்தோராம் மாநிலம் மேகாலயா. அதான் மணி திரும்பி பாரு மேகாலயாவை அப்படின்னு சொல்றோம். ஓகேவா? அடுத்து வந்து இருபத்தி ரெண்டாவது மாநிலம். இருபத்தி ரெண்டாவது மாநிலம் வந்து சிக்கிம். அடிக்கடி தேர்வுல கேட்கிற மாநிலம் இதுதான். ஏன் சிக்கிம் மட்டும் அடிக்கடி கேட்கறாங்கன்னு பார்த்தோம்னா, முதல்ல வந்து சிக்கிம் உருவானது வந்து ஆயிரத்தி எழுபத்தி அஞ்சுல. இது ஞாபகம் வச்சுக்கோங்க, ஆயிரத்தி எழுபத்தஞ்சுல சிக்கிம் பார்த்தீங்கன்னா தேர்வுலையும் அதிகமாக கேட்டிருப்பாங்க. என்ன காரணம்னா இருபத்தி ரெண்டாவது மாநிலம் சிக்கிம். என்ன காரணம் இந்த கேள்வி அடிக்கடி கேட்கறதுக்கு காரணம்னா, இது முதல்ல வந்து ஒரு அசோசியேட் ஸ்டேட் அப்படின்னு சொல்லுவாங்க. அசோசியேட் ஸ்டேட்டா உருவாக்கப்படுது. இது அசோசியேட் ஸ்டேட்ஸா உருவாக்கப்படும் போது இதுக்குன்னு தனி சரத்தை சேர்த்து பத்தாவது அட்டவணையை உருவாக்கியிருப்பாங்க. திரும்ப என்ன பண்ணுவாங்கன்னா எழுபத்தஞ்சுல இந்த பத்தாவது அட்டவணை நீக்கப்பட்டு எழுபத்தஞ்சுல அது வந்து ஒரு முழு மாநில அந்தஸ்து கொடுப்பாங்க சிக்கிமுக்கு. அதனாலதான் சிக்கிம் குறித்த கேள்விகள் அடிக்கடி தேர்வுல இருக்கு. அடுத்தது இருபத்தி மூணாம் மாநிலம் மிசோரம். இது எப்படி ஞாபகம் வச்சுன்னா மிசோ அருணாச்சல் ஞாபகம் வச்சுங்க. மிசோ அருணாச்சல் கோவா மூணு வந்து முக்கியமான மாநிலங்கள். இருபத்தஞ்சு கோவா. இப்போ மிசோ மீசோ அப்படிங்கிறது வந்து மிசோரம் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. அருணாச்சல் அருணாச்சல பிரதேசம் கோவா. இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு. அடுத்த ரெண்டு பார்த்தோம் பாருங்க, அருணாச்சல பிரதேசம் கோவா, இது ரெண்டுமே வந்து எண்பத்தி ஏழு தான். ஓகேவா? அப்ப இந்த வருஷத்தை ஞாபகம் வச்சுன்னா மீசோ அருணாச்சல் கோவா, மீசோ அருணாச்சல் கோவா ஞாபகம் வச்சுங்க. இது மூணுமே ஒரே ஆண்டுல தான் உருவானது. மீசோ அருணாச்சல் கோவா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு. அடுத்து இருபத்தாறு இருபத்தி ஏழு இருபத்தெட்டு இந்த மூணு மாநிலங்களும் ஒரே ஆண்டுல உருவானது தான். இதை ஞாபகம் வச்சுக்கு சரோஜா, அந்த சா உ ஜா, சா உ ஜா, அதை வந்து சரோஜா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்க. சரோஜா அப்படின்னு ஞாபகம் வச்சுன்னா சத்தீஸ்கர், உத்தரகாண்ட், ஜார்க்கண்ட். ஓகேவா? இதான் வந்து அந்த மூணு மாநிலங்கள். அப்போ வந்து சரோஜா அப்படின்னு ஞாபகம் வச்சுன்னா சா உ ஜா, அதான் இந்த இடம் மட்டும் சரோஜா சாமானிக்கோலம் அப்படின்னு சொல்லுவோம்ல. அப்போ சத்தீஸ்கர் அப்படிங்கிறது வந்து ரெண்டாயிரம். அடுத்து வந்து சத்தீஸ்கர் வந்து ரெண்டாயிரம், உத்தரகாண்ட் ரெண்டாயிரம், ஜார்க்கண்டும் ரெண்டாயிரம். இதை டேட்டோட கேட்கறது வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வந்து பொறுத்துக்களை இந்த மூணு மாநிலம் கொடுத்து எது ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்ட்னு கேட்கறது வாய்ப்பு இருக்குது. அப்போ வந்து இது வந்து ஒன்று பதினொன்று, இது ஒம்பது பதினொன்று, இது பதினஞ்சு பதினொன்று. ஓகேவா? ஒன்று ஒம்பது பதினஞ்சு அப்படின்னு ஷார்ட்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒன்று ஒம்பது பதினஞ்சு இது மூணுமே வந்து பதினொன்றாம் மாதம் தான். இருந்தாலும் அதில் தேதி அடிப்படையில் பார்த்தோம்னா சத்தீஸ்கர் நவம்பர் ஒன்று, உத்தரகாண்ட் நவம்பர் ஒம்பது, ஜார்க்கண்ட் நவம்பர் பதினஞ்சு. அப்போ ஒன்று ஒம்பது பதினஞ்சு சா ஊ ஜா. ஓகேவா? இப்போ இந்த இருபத்தெட்டு வரைக்கும் மாநிலங்கள் பார்த்துட்டோம். இருபத்தொம்போதாவது மாநிலம் உருவானுச்சு. அது என்னது? அந்த மாநிலம் தான் ரெண்டாயிரத்தி பதினாலில் உருவானது. ஆந்திராவிலேருந்து எந்த மாநிலம் முத முதல்ல மொழிவாரி மாநிலம் மாறுச்சு? ஆந்திரா. அந்த ஆந்திரா மாநிலத்திலேருந்து கடைசியா ஒரு மாநிலம் உருவானது, அதான் வந்து தெலுங்கானா.
இப்போதான் இங்கே தேர்தல் நடந்து காங்கிரஸ் வந்து அங்கே ஆட்சி பிடிச்சிருக்காங்க. ஸோ இதில் வந்து தேர்தல் நடைபெற்ற மாநிலங்கள் அங்கே வந்து என்னென்ன கட்சி ஆட்சி அமைச்சிருக்கு அதெல்லாம் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். இப்போ நம்ம முதல்ல வந்து மாநிலங்களை பற்றி பார்ப்போம். முதல்ல இருபத்தொம்போது மாநிலமாக உருவானது தெலுங்கானா. இந்த தெலுங்கானா வந்து ரெண்டாயிரத்தி பதினாலில் உருவானது. பத்து ஆண்டுகள் வந்து ஒரே கட்சி தான் அங்கே ஆட்சி செஞ்சு இப்போ தான் வந்து அங்கே ஆட்சி மாற்றம் ஏற்பட்டிருக்கு. தெலுங்கானா உருவானது ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி பதினாலு. சரிங்களா?
ஸ்ரீ விஷ்ணு.
இருபத்தொன்பது மாநிலம் தெலுங்கானா ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி பதினாலுல உருவானது. இதுக்காக உருவாக்கப்பட்ட கமிட்டி இந்த மாநிலத்தில் ஸ்ரீ கிருஷ்ணா கமிட்டின்னு கேட்பாங்க எக்ஸாம்ல. ஸ்ரீ கிருஷ்ணா கமிட்டி வந்து கமிட்டி இது வந்து தெலுங்கானா மாநிலத்தை ஆந்திரா வந்து பிரிப்பதற்காக உருவாக்கப்பட்ட கமிட்டி தான் ஸ்ரீ கிருஷ்ணா கமிட்டி. அதே போல வந்து சிவராமகிருஷ்ண கமிட்டின்னு ஒன்று ஒன்று இருக்கு. அது வந்து ஆந்திராவுக்கு புதிய தலைநகரை தேர்வு செய்யறதுக்காக அமைக்கப்பட்ட கமிட்டி தான் சிவராமகிருஷ்ணன் கமிட்டி. சரி, ஓகே. இப்போ ரீசனாக நான் சொன்ன ஐந்து மாநிலங்களுக்கான தேர்தல் நடந்துச்சு. அதில் ஒன்று வந்து தெலுங்கானா, அடுத்து பார்த்தோம்னா சத்தீஸ்கர், இதுக்கப்புறம் வந்து ராஜஸ்தான், அதுக்கப்புறம் மத்திய பிரதேசம், மிசோரம். இந்த ஐந்து மாநிலங்களுக்கான தேர்தல் நடந்துச்சு. இந்த தேர்தலில் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், தெலுங்கானாவுக்கு வந்து புதிய முதல்வராக வந்து ரேவந்த் ரெட்டி காங்கிரஸ் இங்கே ஆட்சி அமைச்சிச்சு. அதே போல வந்து சத்தீஸ்கர்ல பார்த்தீங்கன்னா விஷ்ணு தியோ சாய் அவர் வந்து முதல் பழங்குடியினர் தலைவர், அவர் வந்து அங்கே வந்து ஆட்சி அமைச்சிருக்காங்க. பிஜேபி அங்கே ஆட்சி அமைச்சிருக்கு. அதே போல ராஜஸ்தான்ல பார்த்தோம்னா ராஜஸ்தான் பஜன்லால் சர்மா அங்க ஆட்சி அமைச்சிருக்கு. அதே போல மத்திய பிரதேசத்துல வந்து மோகன் யாதவ் பிஜேபி அங்க ஆட்சியை அமைச்சிருக்காங்க. மிசோரத்துல பார்த்தோம்னா மிசோரத்துல மட்டும்தான் ஒரு மாநில கட்சி அங்க ஆட்சி அமைச்சிருக்கு. அது யாருன்னு பார்த்தா லால்து ஹோமம், இவர் வந்து ஜோரம் மக்கள் இயக்கத்துடைய தலைவர், அவர் அங்க ஆட்சி அமைச்சிருக்காங்க. இது போல வந்து ஒவ்வொரு மாநிலத்துடைய முதல்வரையும் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். குறிப்பா வந்து இந்த ஐந்து மாநிலங்களுடைய தேர்தலோட முடிவுகளும் தெரிஞ்சு வச்சுக்கணும். இது போல அடுத்து வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தல், அடுத்த ஆண்டுகளில் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலையும் நம்ம குறிப்படுத்த வச்சுக்கணும். அப்பதான் வந்து வரக்கூடிய குரூப் ஃபோர் தேர்வில் இதுலேருந்து கண்டிப்பாக வினாக்கள் இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. இப்ப இருபத்தொன்பது மாநிலங்கள் க- சொல்றோம். ஆனா வந்து இப்ப இருக்கிறது இருபத்தி எட்டே மாநிலங்கள் தான். அப்ப என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம பார்த்தோம் பாருங்க, ஜம்மு அண்ட் காஷ்மீர். ஜம்மு அண்ட் காஷ்மீர் வந்து என்னாச்சு, தன்னுடைய மாநில அந்தஸ்தை எடுத்தாச்சு. ஓகேங்களா? அந்த மாநிலம் வந்து இப்போ வந்து மாநிலமா இல்லை. அப்போ வந்து மாநிலங்களுடைய எண்ணிக்கை இருபத்தி எட்டா குறைச்சிட வேண்டியதான். அப்ப அந்த முன்னாடி பார்த்தோம் பாருங்க, பதினான்கு மாநிலங்கள்ல ஜம்மு அண்ட் காஷ்மீர் வந்திருக்கும். அப்ப அந்த ஜம்மு அண்ட் காஷ்மீர் இப்பொழுது மாநில அந்தஸ்தை இழந்துட்டு. இப்போ ஜம்மு அண்ட் காஷ்மீர் பத்தி தான் பார்க்க போறோம். ஜம்மு அண்ட் காஷ்மீருக்கு வந்து சிறப்பு அந்தஸ்து அளிக்கக்கூடிய சட்டப்பிரிவு வந்து ஆர்டிகல் த்ரீ செவன்டி. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா கூட நியூஸ்ல வந்திருக்கும். ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டி வந்து நீக்கப்பட்டது சட்டப்படி செல்லுபடி ஆகும்னு சொல்லிட்டு கடந்த டிசம்பர் மாதம் பதினொன்றாம் தேதி அன்னைக்கு உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியது. இது முக்கியமான தேதி, ஞாபகம் வச்சுங்க, எக்ஸாமில் கேட்க வாய்ப்பு இருக்கு. டிசம்பர் பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டி வந்து ரத்து செய்யப்பட்டது, சட்டப்படி செல்லுபடி ஆகும்னு சொல்லி உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்கு. ஓகேங்களா? இப்போ இந்த ஜம்மு அண்ட் காஷ்மீர் பற்றி தான் பார்க்க போறோம். ஏன்னா அது வந்து ஒரு இருபத்தி இருபத்தி எட்டு மாநிலமாக ஆயிட்டு என்ன காரணம், ஜம்மு அண்ட் காஷ்மீரை நம்ம வந்து மாநிலங்கள்லேருந்து அந்த சிலருந்து எடுத்துட்டோம். இப்போ ஜம்மு அண்ட் காஷ்மீருக்கு வந்து என்ன ஆகுதுன்னா அஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல அஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல ஜம்மு அண்ட் காஷ்மீரை வந்து யூனியன் பிரதேசமாக மாற்றுவதற்காக என்ன ஆகுதுன்னா மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள் வந்து என்ன பண்றாங்கன்னா ஒரு மசோதா கொண்டு வர்றாங்க. அந்த மசோதா வந்து அஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அன்று வந்து ராஜ்யசபால நிறைவேற்றப்படுது. சரிங்களா? ராஜ்யசபால நிறைவேற்றப்படுது. அந்த மசோதா ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அன்று லோக்சபாலையும் நிறைவேற்றப்படுது, மசோதா நிறைவேறுது. அதே போல ஒன்பது எட்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அன்று பிரசிடண்டுடைய அசண்டும் கிடைச்சிருது. அதாவது பிரசிடண்டுடைய ஒப்புதலும் இந்த மசோதாவுக்கு கிடைச்சிருது. இது முப்பத்தி ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அன்று நடைமுறைக்கு வருது. இது என்ன தினம் நடைமுறைக்கு வந்தது வந்து முப்பத்தொன்று பத்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல நடைமுறைக்கு வருது. இது என்ன தினம் பார்த்தோம்னா யூனிட்டி டேன்னு சொல்லுவோம். யூனிட்டி டே. யூனிட்டி டே யாருடைய பிறந்த தினம்? சர்தார் பட்டேல், வல்லபாய் பட்டேலுடைய பிறந்த தினம் தான் வந்து யூனிட்டி தினமா கொண்டாடுறதா, ஒற்றுமை தினமா கொண்டாடுறது. ரெண்டு தினம் இருக்குங்க. ஒன்று ஒற்றுமை தினம், இன்னொன்று ஒருமைப்பாட்டு தினம். ஒற்றுமை தினம், ஒருமைப்பாட்டு தினம். ஒருமைப்பாட்டு தினம் வந்து நவம்பர் பத்தொன்பது. ஒற்றுமை தினம் வந்து பட்டேலுடைய பிறந்த தினம் அக்டோபர் முப்பத்தொன்னு. அதே ஒருமைப்பாட்டு தினம் இந்திரா காந்தியோட பிறந்த தினம் நவம்பர் பத்தொன்பது. ஓகேவா? இந்த ரெண்டு தினமும் நாம ஒற்றுமை, ஒருமைப்பாடு, இந்த ரெண்டு சொல்லுமே நம்மளுடைய இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல முகப்புரையில இருக்கு. ரைட்டுங்களா? முகப்புரையில ஒற்றுமை, ஒருமைப்பாடு இந்த இரண்டு சொற்களுமே இருக்கு. அதனால யூனிட்டி டே, இன்டெகிரிட்டி டே ரெண்டுமே தேர்வுல கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இப்ப ஜம்மு அண்ட் காஷ்மீர் வந்து என்ன ஆகுது? ஜம்மு அண்ட் காஷ்மீர் சட்டமன்றத்துடன் கூடிய ஒரு யூனியன் பிரதேசமாகவும் அதே போல ஐயா ஒரு யூனியன் பிரதேசமா உருவாக்கப்படுது. அப்ப ஜம்மு அண்ட் காஷ்மீர் வந்து சட்டமன்றத்தை கூடிய யூனியன் பிரதேசம், லடாக் வந்து ஒரு யூனியன் பிரதேசமா அமைக்கப்படுது. இதுதான் வந்து மாநிலங்கள் உருவான கதை. இப்ப இருக்கக்கூடிய மாநிலங்கள் இருபத்தெட்டு. அப்ப இந்த ரெண்டுமே எங்க போயிடுது? யூனியன் டெரிட்டரி, யூடின்னு சொல்லுவோம்ல, யூனியன் டெரிட்டரிக்குள்ள போயிடுது. யூனியன் டெரிட்டரிஸ் எத்தனை இருந்துச்சு பார்க்க போறோம். இப்ப ஐம்பத்தி ஆறுல இந்த மாநில மறுசீரமைப்பு சொன்ன சொன்ன பாருங்க, ஐம்பத்தி ஆறுல மொத்தம் எத்தனை யூனியன் டெரிட்டரினா ஆறு யூனியன் டெரிட்டரிஸ் இருந்துச்சு. ஆறு ஒன்றிய ஆட்சி பகுதிகள் இங்கே இருந்துச்சு. பிறகு என்ன ஆகுதுன்னா ஒவ்வொரு யூனியன் டெரிட்டரியா ஸ்டேட்டாக மாற ஆரம்பிச்சிட்டு அந்த யூனியன் டெரிட்டரியில் இருக்கக்கூடியெல்லாம் ஸ்டேட் அந்தஸ்து கொடுத்தாங்க. இங்கே நம்ம பிரிக்கக்கூடிய சில விஷய சில மாநிலங்கள் வந்து யூனியன் டெரிட்டரியா பிரித்து இப்போ நம்ம ஜம்மு அண்ட் காஷ்மீர் சொன்ன போல அது யூனியன் டெரிட்டரியா கொண்டு போக வந்துருச்சு. சரி, அப்படி முக்கியமான சட்ட திருத்தங்களுக்காக உருவாக்கப்பட்ட யூனியன் டெரிட்டரி பார்த்தோன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒண்ணுல அறுபத்தி ஒண்ணுல பத்தாவது சட்ட திருத்தம், டென்த்து அமெண்ட்மெண்ட், பத்தாம் அமெண்ட்மெண்ட் மூலியமா உருவாக்கப்பட்டதான் தாத்ரா நகர் ஹவேலி. தாத்ரா நகர் ஹவேலி. அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல பன்னிரெண்டாவது சட்ட திருத்தம், பன்னெண்டு கோவா, பன்னெண்டு கோவா உருவானது. அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல தான் அதுவும் டையூ டாமன், அதுவும் பன்னெண்டாவது சட்ட திருத்தம். டையூ டாமனும் பன்னெண்டாவது டையூ டாமன் பன்னெண்டாவது சட்ட திருத்தம். அதுக்கடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல புதுச்சேரி, ஆயிரத்தி அறுபத்தி ரெண்டுல புதுச்சேரி, அதோடைய சட்டத்திருத்தம் வந்து பதினான்கு. அப்ப வித்தியாசப்படுத்திங்க, இது ரெண்டும் பன்னெண்டு, இது மட்டும் பதினாலு. புதுச்சேரி புதுச்சேரி வந்து ஆயிரத்தி அறுபத்தி ரெண்டு அறுபத்தி ரெண்டுல மொத்தம் மூணு யூனியன் டெரிட்டரிஸ், ஒன்று வந்து கோவா, ரெண்டு வந்து டையூ டாமன், மூணு வந்து புதுச்சேரி. புதுச்சேரி மட்டும் பதினாலாவது அமெண்ட்மெண்ட், மற்றபடி வந்து கோவாவும் டையூ டாமனும் என்னவாயிடுது பன்னெண்டாவது அமெண்ட்மெண்ட். இந்த கோவா தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சாவது மாநிலமாக உருவாயிருக்கும். ஓகேவா? இது போல வந்து யூனியன் டெரிட்டரி இருந்தது மாநிலமா மாறுது. அதுக்கப்புறம் வந்து பாருங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுல சத்தீஸ்கர், அறுபத்தாறுல சத்தீஸ்கர் என்ன ஆகுதுன்னா சத்தீஸ்கரும் ஒரு யூனியன் டெரிட்டரி இருந்தது, அப்புறம் ஸ்டேட்டா ரெண்டாயிரத்துல மாறிடுது. நம்ம பார்த்தோம் நவம்பர் ஒன்னாம் தேதி அன்னைக்கு மாறி இருக்கும். அதே போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல அருணாச்சல பிரதேஷ், இது என்ன ஆகுது ஆயிரத்தி எண்பத்தி ஏழுல மாநிலமா மாறிடும். ஆயிரத்தி எண்பத்தி ஏழுல மாநிலமா மாறிடும். அதுக்கு அடுத்து வந்து எழுபத்தி ரெண்டுல மிசோரம், எழுபத்தி ரெண்டுல மிசோரம், மிசோரமும் என்ன ஆகுதுன்னா திரும்ப வந்து அது ஒரு ஸ்டேட்டா மாறிடும். அதே போல ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பாத்தீங்கன்னா ரெண்டு யூனியன் டெரிட்டரி உருவாகுது. ஒன்று வந்து ஜம்மு அண்ட் காஷ்மீர், இன்னொன்று வந்து லடாக். ஓகேங்களா? இது வந்து சட்டமன்றத்திலும் கூடியது. இப்ப சட்டமன்றத்திலும் கூடியது பார்த்தீங்கன்னா ஜம்மு அண்ட் காஷ்மீர் ஒன்று, புதுச்சேரி ஒன்று, டெல்லி ஒன்று. டெல்லி வந்து இந்த ஆறு யூனியன் டெரிட்டரியில் டெல்லி ஃபர்ஸ்டே உருவாயிட்டு, அதனால வந்து டெல்லி, புதுச்சேரி, ஜம்மு அண்ட் காஷ்மீர் இது மூணு வந்து சட்டமன்றத்திலும் கூடிய யூனியன் பிரதேசங்கள். ஓகே, இதுல முக்கியமா வந்து ஒரு தடவை குரூப் ஒன்ல கேட்டிருந்த கேள்வி என்னன்னா, டெல்லி வந்து தேசிய தலைநகர பகுதியாக அறிவிக்கப்பட்ட ஆண்டு அந்த சட்டத்தை கேட்டாங்க. டெல்லி வந்து தேசிய தலைநகர் அறிவிக்கப்பட்ட ஆண்டு வந்து ஆயிரத்தி தொண்ணூத்தி ஒன்று, அறுபத்தி ஒன்பதாவது சட்ட திருத்தம். டெல்லி வந்து தேசிய தலைநகர் அறிவிக்கப்பட்ட ஆண்டு வந்து ஆயிரத்தி தொண்ணூத்தி ஒன்று, அறுபத்தி ஒன்பதாவது சட்ட திருத்தம். அதே போல வந்து தொண்ணூத்தி ரெண்டுல எழுபதாவது சட்டத்திருத்தம் மூலியமா டெல்லியில வந்து சட்டமன்றம் அமைக்கப்படுது. அப்ப டெல்லி வந்து சட்டமன்றத்துடன் கூடிய யூனியன் டெரிட்டரியா மாறினது எப்ப? ஆயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு எழுபதாவது சட்டத்திருத்தம் மூலியமா மாறுது. அறுபத்தொன்பதாவது சட்டத்திருத்தம் வந்து டெல்லி வந்து தேசிய தலைநகர பகுதியாக அறிவிக்கப்படுது. இதை நீங்க எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? டெல்லினாலே ரெண்டு விஷயம் ஞாபகம் இருக்கணும், பதினொன்னு இன்னொன்று தொண்ணூத்தொன்னு. இந்தியாவுடைய தலைநகரா வந்து டெல்லி, கொல்கத்தால இருந்து டெல்லி வந்தது வந்து ஆயிரத்தி பதினொன்னு. அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல வந்து இந்தியாவுடைய தேசிய தலைநகர பகுதியா டெல்லி மாறினது வந்து தொண்ணூத்தி ஒண்ணு. அப்ப பதினொன்னு தொண்ணூத்தொன்னு டெல்லிக்கு ரொம்ப முக்கியமான வருடங்கள். அடுத்து வந்து கடைசியா பார்க்கலாம். இப்ப நம்ம எத்தனை யூனிட் இருக்குன்னா எட்டு இருக்கு. ஓகே, எத்தனை யூனிட் இருக்கு? எட்டு. நீங்க பாத்தீங்கன்னா ஏழு யூனிட் இருக்கும், பிளஸ் வந்து ரெண்டு ஜம்மு அண்ட் காஷ்மீர் வந்து சேர்ப்போம், ஒன்பது ஆயிடும். ஆனா என்னன்னா இந்த தாத்ரா நகர் ஹவேலி இருக்கு பாருங்க, இதுவும் டையூ டாமனும் ஒன்னா இணைக்கப்படுது ரெண்டாயிரத்தி இருபது ஜனவரி மாதம் இருபத்தாறாம் தேதி அன்னைக்கு. அப்ப இது ரெண்டும் ஒன்னானதுனால யூனியன் டெரிட்டரி எத்தனை ஆயிட்டு? ஒன்பதுல இருந்து எட்டா குறைஞ்சிட்டு. அப்ப தாத்ரா நகர் ஹவேலி டையூ டாமன் ஒரு சேர்ந்த யூனியன் பிரதேசமா அறிவிக்கப்படுது ரெண்டாயிரத்தி இருபது ஜனவரி மாதம் இருபத்தாறாம் தேதி. இது தேர்வுல கேட்கறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அப்ப இந்தியாவில் உள்ள மொத்த மாநிலங்கள் இருபத்தி எட்டு, யூனியன் பிரதேசங்கள் எட்டு. இப்ப அடிக்கடி என்ன வினா கேட்பாங்கன்னு சொன்னேன் நான் உங்கள்கிட்ட. ஆயிரத்தி எழுபத்தஞ்சுல சிக்கிம் வந்து கேட்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் உள்ள வினா. ஏன்னா வந்து அது வந்து அசோசியேட் ஸ்டேட் ஆகி திரும்ப ஸ்டேட் ஹுட்டா மாறும். இது வந்து அமெண்ட்மெண்ட் என்னன்னு அடிக்கடி கேட்பாங்க. இதோடைய அமெண்ட்மெண்ட் வந்து தேர்ட்டி சிக்ஸ்த் அமெண்ட்மெண்ட். ஓகேங்களா, முப்பத்தி ஆறாவது அமெண்ட்மெண்ட். இது எல்லாமே வந்து முக்கியமா இந்திய மாநிலங்கள் உருவாக்கம். அதாவது என்ன, இந்திய அரசியல் சட்டத்துல பகுதி ஒண்ணுல ஆர்டிகிள் ஒன்னு டு நாலு இதை பத்தி தான் சொல்லும். ஓகேங்களா, ஒன்னு டு நாலு இதை பத்தி தான் சொல்லும். அதே போல வந்து அட்டவணை அட்டவணை ஒண்ணுலையும் இதை பத்தி தான் சொல்லும். ஓகேங்களா, இது எல்லாமே ஞாபகம் வச்சுக்கணும். முக்கியமா வந்து யூனியன் டெரிட்டரியுடைய இந்த பத்து பன்னெண்டு பதினாலு அமெண்ட்மெண்ட் ஞாபகம் வச்சுங்க. கடைசியா ஒரு மாநிலம் ஞாபகம் வச்சுக்கணும்.
Thank you for watching. Don't forget to subscribe, like, share, and comment.